எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சிக்கன் மோமோஸ் பண்ண போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ கறியை ஒரு அடுப்பில் வச்சு பாத்திரத்தில் வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம ஒரு 20 நிமிஷம் ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டு 20 நிமிஷம் வேக வச்சு நம்ம ஆற வச்சு அதை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 1/4 கப்பு மைதா மாவு 1/4 கிலோ அது போட்டு அதுக்கப்புறம் அதை வந்து 2 ஸ்பூன் வந்து நெய் விட்டு ஒரு காய்ச்சி ஆற வச்ச எண்ணெய் அது வந்து ஒரு 10 ஸ்பூனு அதையும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு அரை மணி நேரம் நம்ம அந்த மாவை நம்ம அப்படியே வச்சிடலாம், ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் 50 கிராம் கடலெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு 3 வெங்காயம் அதையும் வெட்டி போட்டு காஷ்மீர் சில்லி பவுட்ரு, வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, மிளகுத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா இதெல்லாம் போட்டு உப்பும் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கொரகொரப்பாக அரைச்சி வச்ச சிக்கனையும் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி அதை நல்லா இறக்கி ஆற வச்சிடலாம் அந்த பூரணத்தை. அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு மாதிரி அந்த மாவை நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அதை எடுத்து உருட்டி பூரணத்தை உள்ளே வச்சு நம்ம விருப்பம் போல் நமக்கு என்ன சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மோமோஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அடுப்பில் 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டால் சூப்பரான சுவையான அருமையான சிக்கன் மோமோஸ் ரெடி. இது மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. Selvamani samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.